இறுதிப் போரிலே இடம்பெற்ற வெள்ளைக்கொடி விவகாரம் மட்டுமல்ல, எந்த ஒரு விசாரணை நடவடிக்கைகளுக்கும் அரசாங்கம் தடையாக இருக்காது என்று சொல்லி பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். கொழும்பிலே இடம்பெற்ற நிகழ்வொன்றிலே உரையாற்றுகிற போதுதான் இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் தான் இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பொறுப்புக்கூறல் விசாரணை என்கிற ஒரு அடிப்படையிலே ஐக்கிய நாடுகள் சபையை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை தங்களுக்கு இல்லை என்று சொல்லியும், இந்த நாட்டிற்கு என்ன விடயங்களை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த விடயங்களை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அந்த விடயங்களை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக எங்களுக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கம் என்கிற ஒரு அடிப்படையிலே அந்த அரசுக்கு இருக்கிறது. அந்த செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். மிக முக்கியமாக கடந்த அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. அது மட்டுமன்றி இந்த ஜெனீவா குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்த போது, இந்த ஜெனீவா மனித உரிமை அமர்வுகள் ஆரம்பிக்கப்படுகிற போதுதான் கடந்த கால அரசாங்கங்களுக்கு அவை தொடர்பான நினைவுகள் வந்து வருமா. உதாரணமாக அவர்கள் ஜெனீவாவிலே அங்கே மனித உரிமை அமர்வுகள் ஆரம்பிக்கப்படுகிற போது அங்கு சென்று அறிக்கைகளை சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பிற்பாடு அவர்கள் இங்கே நாட்டுக்கு வந்து விடுவார்கள். வந்த பிற்பாடு அந்த விடயங்களை முற்றுமுழுதாக அவர்கள் மறந்து விடுவார்கள். மீளவும் அடுத்த ஆண்டிலே அந்த அமர்வுகள் ஆரம்பிக்கப்பட போகிறது என்கிற ஒரு பட்சத்தில் தான் அது அவர்களுக்கு நினைவிற்கு வரும். இப்படியாகத்தான் கடந்த கால அரசாங்கங்கள் செயற்பட்டிருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் இந்த நெருக்கடி இன்றைக்கு நாட்டில் எழுந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசனுடைய செயற்பாடு என்பது அப்படி இல்லை. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் செயற்படுகிறோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.